வணக்கம், நான் ஜமுனா வேலாயுதம். ஒவ்வொரு வாரமும் பார்வை கலந்துரையாடல் அங்கத்தில் நாம் சந்திக்கின்றோம். அந்த வகையில் இந்த வாரம் எந்த தலைப்பு தொட்டு பேசலாம் என்று யோசிக்கும் போது சீன பெருநாள் கொண்டாட்டம். சீன பெருநாள் என்று சொல்லும் போதே அதன் கொண்டாட்டம் மிகப்பெரிய அளவில் இருக்கும். அது குறித்து இந்த வாரம் நாம் பேச போகின்றோம். அது குறித்து பேசுவதற்காக அரங்கில் நம்மோடு தான் பாலன் மற்றும் ஊய் கேங் தோங், அதாவது நமக்கெல்லாம் நன்கு பரிச்சயமான ஆத்தோங் அண்ணன் வந்திருக்காங்க. வணக்கம்.
கொங்சி கொங்சி.
ஓ, கொங்சி ஃபாச்சாய்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
எப்படி இருந்துச்சு இந்த ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டம்?
இந்த வருஷம் புத்தாண்டு வந்து பல இதுக்கு முன்னே விட இந்த வாட்டி வந்து நல்லா ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணோம். இந்த வருஷம் வேறு வுடன் ஸ்னேக்கோடையா, ஸோ அதனால் வந்து ரொம்ப நல்லா போச்சு.
ம்
ஸோ ஃபேமிலியோட டுகெதர், அப்புறம் reunion, so as usual very happy, நல்லா போச்சு.
ம் அத்தோங், நீங்க சொல்லுங்க எப்படி இருந்துச்சு? நிச்சயமா வருஷ வருஷம் களை கட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நீங்கள் கேட்டது போல், அவர் மிஸ்டர் தான் சொன்னது போல் நண்பர், இந்த வருஷம் வந்து எங்கள் வீட்டில் தான் கொண்டாடினாங்க. நாங்கள் வந்து கூட பிறந்தவங்க மூணு பேர், என்னோட சேர்த்து மூணு பேர். அதாவது ஒரு ஒரு வருஷத்தில் வந்து ஒரு ஒரு ஆள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனை எங்களுக்குள்ளே விதிச்சுக்கிட்டோம். அப்போ இந்த வருஷம் வந்து எங்கள் வீட்டில் கொண்டாடினால ரொம்ப குதூகலமாக இருந்தது. கொண்டாட்டம்னா கொண்டாட்டம், அப்படி ஒரு கொண்டாட்டம். ஏன்னா என் மகளுக்கு வந்து ஆறு வயசு ஏழு வயசு ஆகுது இந்த வருஷம். அவங்களுக்கு வந்து நினைவு தெரிய வந்துருச்சு.
ம்
அது போல் எல்லா கொண்டாட்டமும் அவங்களுக்கு வந்து எல்லாம் புதுசாக இருக்கவும் அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க.
சரி, நம்ம நிறைய பேச போறோம், நிறைய அங்கங்கள் நமக்கு காத்திருக்கு. அதற்கு முன்பாக உங்களை பத்தி தான் நீங்க கொஞ்சம் சொல்லுங்க. மரபு வழி நீங்கள் சீனரா எப்படி, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம், நான் வந்து சிண்டியன்.
ம்
ஆக்சுவலி அப்பா Chinese, so from Tan family. அப்புறம் அம்மா வந்து இந்தியன், தேவகி சிங்காரம். ஸோ அப்போ அப்பா பார்த்தீங்கன்னாக்கா, அப்பா வந்து ஃப்ரம் கோலப்பிலா. அங்கே வந்து தாத்தா பேர் வந்து தான் ஃபங்யாங். அவர் வந்து அங்கே எஸ்டேட்டில் வந்து மன்றா இருந்தார், அந்த காலத்து மன்று. ஸோ அங்கே வந்து இந்தியன் கம்யூனிட்டி நிறையா இருக்கிறனால என்னோடய அப்பா சைடில் உள்ள ஃபேமிலி எல்லாமே வந்து தமிழ் நல்லா பேசுவாங்க. ஸோ அங்கேருந்து தமிழ் அவங்க வந்து லேர்ன் பண்ணி, சைனீஸும் அங்கேயே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி, ஸோ அப்போ வந்து இங்கே கிளாங்கில் வந்து நாங்கள் இங்கே கிளாங்கில் வந்து அப்பா வந்து இருந்து அம்மாவை கல்யாணம் பண்ணி, ஸோ நாங்களாம் பிறந்து, ஸோ we are சைண்டியன் ஃபேமிலிலாம்.
சரி, அப்படின்னு இன்னும் ஒரு கேள்வி உங்ககிட்ட தான்.
<laughs> ம்
அதாவது சீன புத்தாண்டா நிச்சயமா மக்கன் பசார் அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஆனா சிலர் சொல்லுவாங்க முதல் நாள் இரவு வீடு கூட்டக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. உண்மையிலேயே சீன புத்தாண்டுன்னு சொல்லும்போது எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்றத நீங்க சொல்லுங்க.
ஓகே, செய்ய வேண்டிய விஷயம் வந்து சைனீஸ் நியூ இயர் வர மணிக்கே வந்து நம்ம வீடை க்ளீன் பண்ணி நம்ம இந்த ரேட் அந்த ரேட்டில் நம்ம அம்பாவெல்லாம் தொங்க விட்டுறணும். ஏன்னா வந்து நம்ம ரேட்னா வந்து இஸ் ஆங் நம்மளுக்கு வந்து அதுக்கு உந்துங்க. ஸோ அதனால் வந்து சைனீஸ் நியூ இயர் வர மணிக்கே நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணி கெட்டதெல்லாம் தூக்கி வீசிட்டு நல்ல விஷயத்தை செலிப்ரேட் பண்ணுறதுனால நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஓகே, அது before Chinese New Year. But on the Chinese New Year வந்து நம்ம என்னென்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மொதல் விஷயம் வீடை கூட்ட மாட்டாங்க. ஏன்னா வந்து அந்த வீடு கூட்டும் போது நம்மளோட காயை ஆனால் நம்ம விரட்டுற மாதிரி வெளியே போவோம்.
அது வெளியே போக அப்படின்ற மாதிரி. ஆஹா.
அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது.
ம்
Especially first Chinese New Year it's very பர்டிகுலராக இருக்கணும். அதில் செகண்ட், முடி சீவக்கூடாது.
முடினா தலை சீவக்கூடாது.
எஸ், தலை சீவக்கூடாது.
ஆ,
ஸோ தலை சீவுறது வந்து அதுவும் உந்தகன் போகிற மாதிரி தான். ஏன்னா சைனீஸில் வந்து முடிக்கு பேர் வந்து கயான், அதை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது.
அது எப்படி தலை சீவாம எப்படி?
ப்ராஸ்பெரஸ்.
அந்த ஏன்னா வந்து சைனீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் முடி வந்து மெமங் அவங்க ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும். அதனால் நமக்கு தெரியாது முடி சீவுறாங்களே.
ஆஹா. ஓ, அதனால.
கோரமுடி கோரமுடி.
எஸ்.
ம்.
ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து இப்போ நம்ம வந்து பூபோர் சாப்பிட மாட்டோம்.
ஆமா ஆமா.
எஸ், ஏன்னா வந்து அந்த பூபோ வந்து முன்ன காலத்தில் வந்து இஸ் அது மீன் வந்து புவர்.
ம்
ஸோ இப்போ வந்து புவராகிறவங்க தான் வந்து அந்த பூபோர் சாப்பிட்றாங்க. ஸோ நம்ம சைனீஸ் நியூ செலிப்ரேட் பண்ணுறோம்ல, அப்போ நம்ம என்ன காயான் இருக்கோ அது மட்டும் தான் நம்ம சாப்பிடணும். அதனால வந்து இந்த பூவை நம்ம அவாய்ட் பண்ணணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குலாப் ஜாமுன் உடைக்க உடைக்காமல் பார்க்கணும்.
ம்.
ஏன்னா வந்து குலாப் ஜாமுன் உடஞ்சுன்னா லைக் ஃபேமிலியே உடஞ்ச மாதிரி நம்ம ஒரு ஃபீல். ஸோ அதுக்கு நம்ம ஃபியூ வேர்ட்ஸ் வச்சுக்கோங்க, அதை உடஞ்சிட்டா நம்ம அதை சொல்லிடுவோம்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது.
அதையும் மீறி உடைஞ்சிட்டா என்ன நடக்கும்?
அது நம்ம அந்த வேர்ட்ஸ் சொல்லிடுவோம்.
ஆ,
அந்த வேர்ட் சொல்லிட்டோன்னா அது வந்து அது அந்த பெய்கிறோம் அந்த மாதிரி ஒரு இது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெடிசன் சாப்பிடக்கூடாது அந்த நாள்.
அந்த முத நாள் மட்டும்தானா?
எஸ், மெடிசன் சாப்பிடக்கூடாது.
ஆஹா.
ஏன்னா வந்து நம்ம மெடிசன் சாப்பிடும்போது வருஷம் பூரா நம்ம மெடிசன் சாப்பிடுவோம், அந்த மாதிரி ஆயிரும்.
ஒண்ணுமே செய்யக்கூடாது போலியே.
எஸ், ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது.
ஐயோ.
எஸ், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ இன்னொன்று வந்து என்ன செய்யணும் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னாக்கா காசு கொடுக்கணும், அம்பாவும் அம்பா கொடுக்கணும், வரவங்களுக்கு மென்ட்ரின் கொடுக்கணும்.
ம் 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 ம்
மென்ட்ரினாலே கோல், நம்மளை பொறுத்தவரைக்கும் மென்ட்ரின் கோல். அதனால வந்து மென்ட்ரின் கொடுக்கணும், சாப்பிட வைக்கணும்.
ம் ம்.
அந்த விஷயம் அந்த நாள் நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது பண்ணுறோமோ வருஷம் பூரா நம்மளாம் நல்லா இருப்போம், நல்லதே நடப்போம், நம்ம என்றைக்கும் நல்லா வாழ்வோன்ற ஒரு ஐதீகம் இருக்கு.
நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை தான் தொடர்ந்து காலம் காலமா நம்ம பின்பற்றோம் இல்லையா?
எஸ், கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம்.
சரி அத்தோங்க அண்ணா, உங்ககிட்ட அடுத்ததாக சீன புத்தாண்டு கொண்டாட்டம் எல்லா சீனர்களாலும் ஒரே நாள்ல கொண்டாடப்படுறது இல்ல. இப்ப சப் குரூப்ஸ் இருக்காங்க, கேண்டனிஸ் இருக்காங்க, ஹாக்கா இருக்காங்க, ஹொக்கேன் இருக்காங்க. ஏன் இது வந்து வெவ்வேறு தினங்கள்ல கொண்டாடப்படுது? என்ன மாற்றம் இருக்கு, என்ன மாறுபாடு இருக்கு அதுல?
அப்படி பெருசாக எதுவும் ஒன்றும் இல்லை.
ம்ஹும்.
ஏன்னு சொன்னாக்கா முதல் நாள் அமாவாசை அன்றைக்கு தொடங்கி பௌர்ணமியில் சின்ன நாள் முடியுது. அன்றைக்கு நண்பர் தான் சொன்னது போல் முதல் நாள் அன்றைக்கு வந்து நிறைய பேர் ஏன் கூட்டக்கூடாது அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு வந்து அதுக்கு அதிர்ஷ்ட தேவதை வந்து நம்ம வீட்டுக்கு வர வைப்போம்.
ம்ஹும். ம்ஹும்.
எல்லாருக்கும் அந்த ஒரு நம்பிக்கை, எல்லாரும் வீட்டுக்கும் அதிர்ஷ்ட தேவதை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து அது கூட்டம் மாதிரிலாம் ஒளி வச்சுறாங்க.
ம்ஹும். ம்,
அப்படி இருக்கும்போது எல்லா சமுதாயம் வந்து முதல் நாள் அன்றைக்கே வந்து சாமி கும்பிட்ருவாங்க.
ம்.
சாமி கும்பிட்டுட்டு ஹொக்கேன் சமுதாயம் பெரும்பான்மைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னாக்கா அவங்க அந்த காலத்தில் வந்து ஒரு அரக்கன் இருந்தான்.
ஆஹா.
அரக்கன் இருக்கும்போது அவர் வந்து எல்லாரும் வந்து அந்த ஒக்கேன் சமுதாயத்தை வந்து அழிக்க வரும்போது அந்த கிராமத்தில் முன்பெல்லாம் வந்து ஹக்கானா ஹக்கா தான் இருப்பாங்க அந்த கிராமத்தில், ஹொக்கேன்னா ஹொக்கேன் தான் இருப்பாங்க அந்த கிராமத்தில். அப்போ அந்த அரக்கன் வந்து அந்த கிராமத்தில் வந்து எல்லாத்தையும் அழிக்க வரும்போது அந்த கிராமத்தில் உள்ளவங்களாம் கரும்பு காட்டில் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க.
ம்ஹும்.
அப்போ எல்லாம் தேடி பார்க்கும்போது யாரும் கண்டுபிடிக்க முடியாமல் அந்த கரும்பு தான் நம்மளை காப்பாத்துனது அப்படின்னு சொல்லி அந்த சீன பிறநாளில் வந்து மொதல் நாள் தொடங்கி ஒன்பதாம் நாள் அன்றைக்கு வந்து அந்த கரும்பை கட்டி குதூகலமாக கொண்டாடுவாங்க.
ம்.
அந்த கரும்புக்கு நன்றி செலுத்துகிற வகையில்
இப்ப தீபாவளிக்கு வந்து நரகாசுரனை அது போல.
அழித்தது போல இப்போ பொங்கலுக்கு வந்து நம்ம கரும்புக்கு விலங்குக்கு வந்து விவசாயத்துக்கு வந்து பூமிக்கு நன்றி சொல்கிற வகையில் அதே மாதிரி தான் அந்த நம்ம உயிரை காப்பாற்ற அந்த கரும்புக்கு நன்றி சொல்லி பெரும்பாலுமாக ரொம்ப பயங்கரமாக கொண்டாடுவாங்க.
ஆஹா. கரும்பு கட்டி விவசாய நன்றி சொல்ற மாதிரி. ஆஹா. ம்.
அதாவது கிடா மாநிலம், கிளாங்கு, பின்னைங்கு எல்லாம் இதெல்லாம் வந்து ஹொக்கேன் சமுதாயம் வாழ்கிற ஒரு மாநிலம்.
ம்ஹும். சரி, நம்ம தொடர்ந்து சுவாரஸ்யமா பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அடுத்து நம்ம கலந்துரையாடல் அங்கத்துல சுவாரஸ்யமான ஒரு அங்கம் ஏஐ செக்மெண்ட் அப்படின்னு வச்சிருக்கோம். அதுல நம்ம நெக்ஸா வருவாங்க, உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாங்க, பார்க்கலாமா?
சரி. ஓ
வாங்க நெக்ஸா. Hi Nexa.
Hi Nexa, 你好，
新年快乐，恭喜发财！祝您蛇年行大运，万事如意。
恭喜发财，恭喜发财。
奥汤先生，可否分享您今年如何庆祝佳节？
啊，今年今年啊庆祝啊很好，因为我家人是通通在我的家去啊庆祝这个新新年。我觉得这这年十年是大家已经很好了，我也是做得很好，今年，so 谢谢你。
ச- சத் என்ன பேசுறீங்கன்னு சத்தியமா எனக்கு புரியல, கொஞ்சம் சொன்னீங்கன்னா எனக்கும் தெரியும்.
நான் அவங்க அவங்க கேட்டாங்க அவங்க கேட்டாங்க என்கிட்ட, இந்த வருஷம் வந்து எப்படி உங்கள் பிறநாள்லாம் போனது அப்படின்னு சொல்லி. முத நான் சொன்னது போல் இந்த வருஷம் வந்து எங்கள் வீட்டில் தேர்வு பண்ணி சின்ன பிறநாள் கொண்டாடுறதுனால நல்லா சிறப்பாக போனது, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப குதூகலமாக, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது அப்படின்னு நெக்ஸாட்ட சொன்னேன்.
சரி, நெக்ஸாவோட சட்டெல்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
பா, நெக்ஸாவோட சட்டை வந்து பிரமாதமாக இருக்குது.
பயங்கரமா இருக்கு.
அதில் வந்து ஒரு அழகான தொப்பி வேறு அவங்களுக்கு.
சரி நெக்ஸா, நீங்க அடுத்த கேள்வி கேட்கலாம். நெக்ஸா வந்து சில புதிர் கேள்விகளை உங்கள்கிட்ட மாறி மாறி கேட்க போறாங்க, பதில் சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
முதல் கேள்வி, கடந்த ஆண்டு சீன புத்தாண்டு எந்த தேதியில் வந்தது? இரண்டாவது கேள்வி, இந்த ஆண்டு பாம்பு ஆண்டு, கடந்த ஆண்டு டிராகன், அதற்கு முந்தைய ஆண்டு என்ன ஆண்டு?
சரி, ரெண்டு கேள்வி கேட்டிருக்கு நெக்ஸா. முதல் கேள்வி நீங்க சொல்லுங்க, கடந்த ஆண்டு சீன புத்தாண்டு எந்த தேதியில் வந்தது, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
Twenty second January two thousand twenty three, இருபத்தி ரெண்டு ஜனவரி இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, கடந்த ஆண்டு பத்தாம் தேதி பதினோராம் தேதி பிப்ரவரி மாதத்துல வந்துச்சு.
இருபத்தி நான்கு
ஆஹா, யா யா.
சரி, ரெண்டாவது கேள்வி அத்தவங்க உங்ககிட்ட, ஆஹ் இந்த ஆண்டு பாம்பு ஆண்டு, கடந்த ஆண்டு டிராகன் ஆண்டு, அதற்கு முந்தைய ஆண்டு என்ன ஆண்டு? நெக்ஸா கேட்டுச்சு இல்லையா?
நெக்ஸாக்கு வந்து முயல் ஆண்டு.
சரியா சொல்லிட்டீங்க நெக்ஸா.
ஓ நன்றி நன்றி நன்றி.
அடுத்த கேள்வி நெக்ஸா.
சீன பெருநாள் கொண்டாட்டத்தின் அடையாளங்கள் மூன்றை கூறவும்.
சீன பெருநாள் கொண்டாட்டும் போது இது இல்லாம நிச்சயம் சீன பெருநாள் இல்லைங்க அப்படின்னா எந்தெந்த விஷயங்கள்?
மேண்ட்ரின்,
குவே பாக்கோல்.
அம்பாவ்,
ஆமாம்,
மூணு சொல்லியாச்சே.
மூணு சொல்லிட்டீங்க. ஆனா நாங்க நிறைய பதில் வச்சிருந்தோம், இருந்தாலும் மூணு சொல்லிட்டீங்க.
ஆமா, இன்னும் வேணா சொல்ற பிரச்சனையே இல்லை.
அடுத்ததாக சிங்க நடனம் இல்லாம இருக்காது இல்லையா?
ஆமாம்,
ஆமா,
அடுத்த அங்கோ சொல்லிட்டீங்க. பட்டாசு, சிவப்பு நிறம், இதெல்லாம் இல்லைன்னா சீன பெருநாள் கொண்டாட்டம் இல்ல.
பட்டாசு. ஆமாம், சிகப்பு நிறம்.
சரி நெக்ஸ்டா, அடுத்த கேள்வி நெக்ஸ்டா.
சப்கோமே சீன பெருநாளின் எந்த நாளில் கொண்டாடப்படுகின்றது?
பன்னெண்டு பன்னெண்டு பிப்ரவரி புதன்கிழமை,
எந்த நாளில்?
பதினஞ்சாவது நாள்
பதினைந்தாவது
பதினஞ்சாவது நாள்.
சைனீஸ் இயர்ல
ஆமாம்,
நாளில்.
பதினஞ்சாவது.
பதினைந்தாவது நாளில் கொண்டாடப்படுது. அடுத்த கேள்வி நெக்ஸா.
இம்முறை ஜனவரி இருபத்தொன்பது மைனஸ் தேதி தொடங்கிய சீன பெருநாள் கொண்டாட்டம் பதினைந்து நாள்களை கடந்து எந்த தேதியில் நிறைவு பெறுகிறது?
அதாவது என்னன்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்குற இந்த கொண்டாட்டம் இந்த வருஷத்துல எந்த தேதியில முடிவடையுது?
அவர் பதில் சொல்லிட்டாரே,
முடிவு நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பது பதில நான் சொல்லிட்டேன் நினைக்கிறேன்.
முதல்ல சொன்னீங்க, அதுதானே அந்த பதிலு.
ஆமாம் ஆமாம், பன்னெண்டு
பன்னெண்டு ஃபேப்.
ஆக நெக்ஸா நிச்சயமா ரெண்டுத்துக்கு சேர்த்து அவர் பதில் சொல்லிட்டாரு.
பிப்ரவரி.
அடுத்து என்ன கேட்க போறீங்க நெக்ஸா?
ஆ தோங், நீங்கள் நன்றாக பாடுவீர்கள். ஒரு தமிழ் பாடலை சீன மொழியில் பாட முடியுமா? ஆ தோங்.
கண்டிப்பாக உங்களுக்காக, நேயர்களுக்காக ஒரு நல்லா பழைய பாடல், கண்ணதாசன் எழுதின பாடல், சீன மொழியில்.
நீங்க சீன மொழியில பாட போறீங்க.
அப்போ நீங்கள் வந்து தமிழில் பாடுங்க, நான் சீன மொழியில் மொழி பயிற்று சின்ன சின்னதாக
நம்மளுக்கு புது பாட்டு வருது.
நீங்க ஏதாவது எடுத்து கொடுங்க, அவர் அப்படியே வந்துருவாரு.
சொல்கிறேன்.
சின்ன சின்ன ஆசை,
小小的ஆசை，
சிறகடிக்கும் ஆசை,
我想飞的ஆசை，
முத்து முத்து ஆசை.
முத்து முத்து我想ஆசை，
முடித்து வைத்த ஆசை
我想做完的ஆசை。
சரியா தானே பாடி இருக்கீங்க? எனக்கு தெரியல.
ஆமா ஆமா,
சரி நெக்ஸா, ரொம்ப நன்றி எங்களோடு கலந்து கொண்டதற்கு. பாபாய்.
பாய் பாய் நெக்ஸா.
நாம் தொடர்ந்து பேசுவோம். இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். இது பார்வை கலந்துரையாடல். Bernama Seithigal இன் பார்வை கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் நாம் இணைந்திருக்கின்றோம். நம்மோடு சீன பெருநாள் மகிழ்ச்சி சிறப்பு குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் தான் பாலன் ஆத்தோங். தொடர்ந்து கேள்விகள், அதாவது என்னன்னா, இந்த ஆண்டு பாம்பு ஆண்டு நம்ம முதல்ல பேசணும்.
கண்டிப்பா
எப்படி இருக்கிறது பாம்பு ஆண்டு? ஏன்
பாம்பாண்டு வந்து இந்த வருஷம் வந்து மரபு பாம்பு, வுட் ஸ்னேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு பெருசாக வளர்ச்சி இல்லைனாலும் சுமூகமாக எல்லாருக்கும் வந்து அமையும் அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்குது. ஃபோங்சை மாஸ்டர் வந்து அப்படி தான் கணிச்சு வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த வருஷம் அந்த பாம்பு பா பாம்பு ஆண்டு ஒட்டி எந்த விலங்குக்கு வந்து நல்லா ஒத்து போகும் அப்படின்னு சொன்னாக்கா எலி, அதுக்கப்புறம் டிராகன், புலிக்கு வந்து நல்லா ஒத்து போகும். அதாவது அவங்க எது எந்த பொருட்களை பாய்ச்சாலும் சரி சிகப்பு உடைகளை வந்து அணிஞ்சாங்க வந்து நல்லா சிறப்பாக இருக்கும் அந்த ஆண்டு அப்படின்ட்டு அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நானும் புலி ஆண்டில் தான் பிறந்தேன், நானும் சிகப்பு தான் அணிஞ்சிருக்கேன்.
ஓ, புலியாண்டு. சரி, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு ஆண்டும் பத்தி சொல்லும் போது அவங்களோட குணம் வந்து அதை வச்சு பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் சொல்லுவாங்க நீங்க பன்றி ஆண்டுல பிறந்தீங்கன்னா சோம்பேறி தான் அப்படின்னுவாங்க. சிலர் வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி புலின்னா வேகமா இருப்பாங்க, குதிரைன்னா வேகமா இருக்கும். இந்த ஆண்டு இப்ப பாத்தீங்கன்னா பாம்பு ஆண்டு ரொம்ப சீக்கிரம் ஓடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பார்க்க போனா எல்லா ஆண்டுமே சீக்கிரமா தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு ஆண்டுக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குது?
என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் நம்பினீங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுலேயே மூழ்கி இருக்காம நம்ம நம்ம நம்பிக்கையில் இருக்கணும் அப்படின்னு.
அதுலயும் முழுகக்கூடாது, ஒரு சின்ன விஷயம் எடுத்துக்கணும்.
ஆமாம், சின்ன விஷயங்கள் எடுத்துக்கணும், நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை விட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் நல்லதை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் நல்ல நல்லா மகிழ்ச்சியாக வாழலாம். நீங்கள் கெட்டதை விட்டுட்டீங்கன்னு சொன்னாக்கா அது இது அதை விட இன்னும் சிறப்பாக நீங்கள் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. ஏன்னு சொன்னாக்கா ட்ராகன் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாக்கா எல்லா விலங்குகளும் வந்து என்ன நினைக்கிறாங்க, ட்ராகன் ஆண்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்கா எல்லா விலங்கையும் முழுங்கிரும் அப்படின்ட்டு. அப்போ நம்ம முழுங்கிரும் அப்படின்னு சொன்னாக்கா அது எல்லாரும் வாழ்க்கையை வந்து சமமாக போயிடும் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு அர்த்தம் கிடையாது. புலி ஆண்டுனா இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி ரொம்ப ரொம்ப ஆங்காரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ஆ,
எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயங்கள் உங்ககிட்ட நான் பகிர்ந்துடணும் அப்படின்னு சொன்னாக்கா, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் சொன்னாக்கா இன்னும் நல்லா உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போகணும். உங்களுக்கு செஞ்சாலே அது நல்லா நல்ல ஆண்டு தான் அப்படின்ட்டு.
எடுக்கிற விஷயத்த சிறப்பா செஞ்சாலே அது நல்ல ஆண்டுதான்.
இப்போ உங்கள் இந்த வருஷம் வந்து இந்த விலங்குக்கு இந்த விலங்கு ஆகாது அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ நல்ல விலங்குக்கு நல்லா போகும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஆண்டு உங்களுக்கு இந்த ஆண்டு நல்லா போகலன்னு சொன்னாக்கா அதை விட இன்னும் நல்லா உழைக்கணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட.
ஆமாம், ஆக்சுவலி அது வந்து ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் வந்து நம்ம அது
ஆமாம்
ம்ஹும்.
இது பண்ணுறது. எல்லாமே வந்து அது எல்லாத்துக்கும் வீக்னஸ் இருக்கும், ரைட்டா?
ம்ஹும்.
பட் வந்து அந்த வருஷம் வந்து இந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு அப்படி சொல்லும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் நிறைய எஃபர்ட் போடுவோம், இன்னும் நிறைய கொஞ்சம் நம்ம உழைப்போம். ஸோ அதுக்காக தான் அது ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் அந்த ஒரு பன்னெண்டு இது இருக்குது, வேறு எதுவுமே
ஆமாம், அந்த விலங்குகளை வந்து
ஓகே, நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கும் இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பா நீங்க நினைச்சது கேட்டது எல்லாமே நடக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சரி சரி சரி.
சரி, அடுத்ததாக அந்த சீன புத்தாண்டு சொல்லும் போது நீங்க தீபாவளியும் கொண்டாடுறீங்க. பாலன், நீங்க வந்து தீபாவளி கொண்டாடுறீங்க, சீன புத்தாண்டு கொண்டாடுறீங்க. குடும்பத்தில் உங்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதை சொல்லி வளர்க்குறீங்க? எந்த மாதிரி விஷயங்கள் அந்த பாரம்பரியத்தை எப்படி கொண்டுட்டு போறாங்க?
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தீபாவளின்றது வந்து அது ஒரு லைட் ஃபெஸ்டிவல், ரைட்டா? ஸோ அப்போ வந்து நம்ம வந்து தீபாவளிக்கு வந்து நம்ம நார்மலி ஃபர்ஸ்ட் டே என்ன பண்ணுவோம், செகண்ட் டே கோயில் போவோம், ப்ரே பண்ணுவோம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம் வீட்டில்.
ம்ஹும், ம்ஹும்.
ஓகே, அதே மாதிரி தோசை சுடுறது, இந்தியன் ஃபுட் அது நம்ம சாப்பிட்றது.
ஆஹா.
இப்போ சைனீஸ்ன்னு நம்ம இது சைனீஸ் நியூ இயர் நம்ம எடுத்துட்டோம்னாக்கா நம்ம ஃபர்ஸ்ட் டே வந்து மக்கான் பஸ்ஸாக பண்ணுவோம்.
ம்ஹும்.
அந்த மக்கான் பஸ்ஸை நம்ம பண்ணும் போதே வந்து நம்மளுக்கு வந்து செலக்டட் டிஷ் தான் நம்ம வச்சு சாப்பிடுவோம், not every thing. So அப்போ வந்து நம்ம போப்பியா சாப்பிட்றோம் இட்ஸ் கோல் பா, அப்புறம் வந்து டம்ப்ளிங் சாப்பிட்றோம் it's gold.
ம்ஹும். ம்.
அதே மாதிரி நம்ம வந்து ஃபிஷ் சாப்பிட்றோம், அப்புறம் ஊடா சாப்பிட்றோம் it's happiness. அந்த மாதிரி சர்டன் ஃபுட் தான் நம்ம வந்து அந்த இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈசாங்.
லவ் லவ்சங் சாப்பிடுவாங்க. அப்போ அதுவும் வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். அப்போ அது நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்ரி கலர்ஸ்க்கு ரீசன் இருக்குது. அப்புறம் அந்த ஃபிஷ்க்கும் வந்து ஒரு இது இருக்குது. அது நம்ம தூக்கி வெளியே மேலேன்னு போடும்போது நம்மளே வந்து அது போடும்போது நம்ம சொல்லுவோம், எனக்கு வந்து நீங்கள் குண்டுங்கான் கொடுங்க, எனக்கு வந்து நல்லா ஹெல்த்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் பாசிட்டிவான வார்த்தை நம்ம யூஸ் பண்ணி மேலே போடும்போது அது என்ன அர்த்தம்னாக்கா அந்த பாசிட்டிவ் நம்ம கேட்குற விஷயம் வந்து நேராக சொர்க்கத்துக்கு போய் கடவுள்கிட்ட போய் சேருது. அந்த பிளெஸ்ஸிங் நம்மளுக்கு கிடைக்கும்னால தான் நம்ம அதை செய்கிறோம்.
நம்பிக்கை, அது
ஸோ அது வந்து அது அந்த நேரத்தில் நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது will very happy. ஏன்னா அந்த சைனீஸ் நியூ இயர் அந்த டைம் ஆரம்பிச்சதுலேருந்து ரெண்டாவது சைனீஸ் முடிவு வரைக்கும் நம்ம எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இருக்கக்கூடாது, கெட்ட வார்த்தைகளும் பேசக்கூடாது. ஏன்னா அந்த வருஷம் பூரா நம்மளுக்கு அது இது பண்ணணுவாங்க.
நல்ல சிந்தனையோட இருக்கணும் அப்படின்றதுக்காக
எஸ், அதனால நல்ல சிந்தனையோட தான் பண்ணணும். அது வந்து ஒரு பாசிட்டிவான. ஸோ ரெண்டு இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுமே பாசிட்டிவான ஒரு செலிப்ரேஷன் தான். பட் பிள்ளைங்க வந்து அது லேர்ன் பண்ணும்போது they learn மோ, அவங்க வந்து வெரி ஹாப்பி.
இரு வேறு இனங்களோட விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு.
எஸ், ஆமாம். ஸோ சைனீஸ் வந்து சொம்சாம் போடுவாங்க, they very happy.
ம்
ஓகே, அவங்க அந்த இதெல்லாம் போடும்போது they very happy. அப்போ இந்தியனுக்கு போகும்போது பூவெல்லாம் வைப்பாங்க, they also very happy.
ரெண்டு கலாச்சாரத்தை ரெண்டு culture அவங்க தெரிஞ்சுக்க முடியுது.
So yes yes so we we feel like we so luck lah, <laughs>
பிள்ளைங்க பாவாடை தாவணியெல்லாம் போடலாம்ல.
ஆ சரி, அடுத்து நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம்.
right?
டிராகன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்க நடனம் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது குறித்த ஒரு காணொலியை தொடர்ந்து பார்ப்போம், அதற்கு பிறகு பேசலாம். தொடர்ந்து ஒரு காணொலி, அதை தொடர்ந்து காண்போம்.
சீன புத்தாண்டு என்றாலே பட்டாசு, ஈசாங், மென்ட்ரின் ஆரஞ்சுகளுக்கு ஈடாக சிங்க நடனமும் பிரசித்தி பெற்ற ஒன்று. இக்கலையில் சீனர்கள் மட்டுமே கை தேர்ந்து வந்த காலகட்டம் முடிஞ்சு இப்ப மலாய்க்காரர்களும் இந்தியர்களும் கூட மிகவும் ஈடுபாடோடு இதில் ஈடுபட்டு அவர்களின் திறமையை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வரிசையில் பத்தே வயதான ராகேஷ் உதயகுமார் ஏழு வயதிலிருந்தே இந்த நடனங்களை கற்று வருகிறார். பார்வைக்காக அவரை இன்று நாம் சந்திக்க வந்திருக்கிறோம்.
ஸ்லாங்கூர் பூச்சோங் ஃபெங்யாங் சிங்க மற்றும் நாக நடன சங்கத்தில் பயிற்சி பெற்று வரும் ராகேஷ் பூச்சோங் பத்து பதினான்கு தமிழ் பள்ளியில் பயின்று வருகிறார்.
இந்தியர்களோட கலை வந்து அதிகமா இருக்கு. நடனமாகட்டும், இசைக்கலையாகட்டும், இசை வாத்தியங்களாகட்டும், இது வந்து நிறைய இருக்கு. ஆனா குறிப்பா நீங்க ஏன் இந்த கலை, சீனர்களின் இந்த சிங்க நடனம், நாக நடனம், இந்த கலையை வந்து இந்த இசைக்கலை, இந்த நடன கலையை நீங்க ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
ஏன்னா நான் முதல் முதல் டிவியில் பார்க்கும்போது எனக்கு அவங்களோட நடனமும் அவங்க அடிக்கிற ட்ரம்மும் சவுண்ட் ரொம்ப பிடிக்கும். அதான் நான் இந்த நட நடனத்தில் நான் தேர்ந்தெடுத்தேன்.
டான்ஸ், இந்த மியூசிக் இதை தவிர்த்து நீங்க இந்த துறையில இருக்கும்போது வேற என்னென்ன மாதிரி விஷயங்களை கத்துக்கிட்டீங்க? ஏன்னா நான் இங்க பார்க்கும்போது உங்களுக்கு மலாய் நண்பர்கள் இருக்காங்க, சீன நண்பர்கள் இருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து நீங்க என்ன மாதிரி விஷயங்களை வந்து கூடுதலா கத்துக்கிட்டீங்க?
நான் வந்து இங்கே ஃபோக்கஸ், அப்புறம் ஒற்றுமை, டீம்பு, அப்புறம் நான் வந்து இங்கே பிற மொழி கற்றுக்கு கற்றுக்கிட்டேன்.
சீனர்களின் பாரம்பரிய சிங்க நடனத்தில் ராகேஷ் ஆர்வம் கொண்டிருந்ததை கண்டறிந்த அவரின் தாயார் சசித்ரா அப்பண்ணா அந்நடனத்தை முறையாக கற்பதற்கு வழிவகுத்தார்.
இந்த நுணுக்கங்கள் இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு கலை அப்படின்னு சொல்லும் போதே வந்து அதுல நுணுக்கங்கள், அதோட கல்குலேஷன் இருக்கு, அது ஒவ்வொரு டெக்னிக்ஸ் இருக்கு, அதெல்லாம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்றாரா?
அவர் வீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய வந்தது. பர்டிகுலராக அவர் வந்து எதையுமே அதை பற்றி எங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறது அவ்வளோ டீட்டெயிலாக எதுவும் கிடையாது. பட் அது பார்க்குறப்ப நம்மளுக்கு தெரியும். ஒரு ஒரு முறையாக அவங்க செய்யும்போது அதில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நானே அதுலேருந்து சில விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். முக்கியமாக அவருக்கு வந்து அந்த டிசிப்ளின் வந்து நிறைய இருக்குது சிஸ்டர். அதில் வந்துட்டு I learn I learn that they are giving discipline, team work. எங்கேயும் வெளியே கூட்டிகிட்டு போனாங்களுமே சரி, நல்லா ஒரு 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 பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் வரதுலுமே சரி, நிறைய விஷயம் நான் இந்த இந்த அந்த கிளாஸ் நான் அவருக்கு அனுப்பி நான்
இசை நடன கலைகளுக்கு இன மத பேதமில்லை என்பதை இச்சிறுவர்கள் நிச்சயமாக நிரூபித்து வருகின்றனர். அவர்களின் ஒற்றுமையும் இதில் கண்டிப்பாக பறைசாற்றப்படுகின்றது. அவர்களின் இந்த ஒருமைப்பாட்டை நாமும் பின்பற்றுவோமாக. பர்னாமாவின் பார்வைக்காக சிங்னியன் குவாய்லா.
இன மத பேதங்கள் எல்லாமே கலைக்கு அப்பாற்பட்டது. உங்களுக்கு இது போல அனுபவங்கள் இருக்கா? பார்த்திருக்கீங்களா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நான் சின்ன வயசுலேயே வந்து இந்த மாதிரி குழுவில் தான் இருந்தேன். சிங்க நடனம் குழுவில் தான் இருந்தேன். நான் பின்பகுதி தான், வால் பகுதி தான்.
ஆ ஆ
அந்த காலத்தில் வந்து சீனர்களோட நம்பிக்கை என்னென்னு சொன்னாக்கா, ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து அவங்க சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொன்னாக்கா, சிங்கம் வந்துச்சுன்னு சொன்னாக்கா நம்ம வீட்டுக்கு வந்து சுத்தப்படுத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஒலிங்கள்லாம் கேட்டு சில பொருட்கள் வந்து சில சில நம்ம கண்ணுக்கு தெரியாத பொருட்கள் வந்து அந்த ஒலிகளை கேட்டாக்கா நம்ம வீட்டில் வந்து அந்த வாசிக்கும் போதோ பட்டாசு வெடிக்கும் போதோ அவங்கெல்லாம் வந்து வெளியாயிருவாங்க, அப்புறம் நல்ல விஷயந்தான் வீட்டில் வந்து போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை இருக்குது.
ம்ஹும்.
அதனால தான் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து சிங்க நடனம் ஆடுவாங்க. இன்னமும் வந்து நிறையா பிள்ளைங்கள்லாம் வந்து கண்ண இப்போ இப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது முஹிபா அப்படின்னு சொல்லலாம்.
ம்ஹும்.
ஏன்னா இப்போ வந்து அந்த காலத்தில் கடந்து பின்பு இல்லாத போல் இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது இந்த மாதிரி பார்க்கும்போது.
ஏன்னா பிள்ளைங்களை இந்த ஒரு கலையை கத்துக்கணும் அப்படின்றதுக்காகவே கொண்டு போய் சேர்க்கறாங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அவங்க சொல்கிறது அந்த டிசிப்ளின், அந்த ஒழுக்கம் இருக்குல்ல, அது வந்து இந்த கலையில் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கலைக்கும் ஒவ்வொரு அந்த ஒழுக்கங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
இது ஒரு நல்ல விஷயம்.
ஏன்னா முன்ன பாத்தீங்கன்னா தோட்டப்புற வாழ்க்கை காலகட்டத்துல அதை சொல்லி கொடுக்க தேவையில்ல. பெற்றோர்கள் அப்படியே ஒன்னா வாழும் போது அதை தானே அந்த கலையை வந்து கற்றுக்கொள்ள முடியும். ஆனா இப்ப வந்து எல்லாருமே தனித்தனியான ஒரு வாழ்க்கைக்குள்ள போனதுனால பிள்ளைங்களை கட்டாயம் பெற்றோர்கள் கொண்டு போய் இதுல சேர்க்கணும்னு அப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. நீங்க அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு அனுபவம் இருக்கா?
நம்ம வீட்டில் வந்து நார்மலி இந்த லயன் டான்ஸ் தான் நம்ம கூப்பிடுவோம் வீட்டுக்கு. ஸோ இப்போ அவர் சொன்ன மாதிரி அந்த லயன்ஸ் நம்ம வீட்டுக்கு கூப்பிடும்போது அவங்க வந்து முன்னுக்கு வீட்டு முன்னுக்கு ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அம்பாவெலாம் இது பண்ணியிருப்போம். ஸோ அந்த அந்த தாளத்துக்கு தகுந்த மாதிரி அந்த லயன் வந்து ஆடுவாங்க. ஸோ உள்ளே போய்ட்டு எல்லா இடத்தையும் சுற்றிட்டு ஒரு சின்ன இடம் கூட விடாமல் எல்லா இடத்தையும் சுற்றி இது பண்ணிடுவாங்க. அது என்னன்னாக்கா புவாங் உள்ளுக்குள்ள இந்த கெட்டதெல்லாம் வந்து வெளியே போகணுக்காக.
வெளியே போகணும். ஆஹா,
ஸோ அப்போ அது வெளியே போனோன்னே நம்மளுக்கு அந்த ஃபீல் பண்ணும். அந்த இடத்துல அந்த ரிலாக்ஸேஷன், அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஃபீல் பண்ணும், வா ஒரு புது இது ஆரம்பிச்சிருச்சு நம்மளுக்கு அப்படின்னு.
ஒரு புது வாய்ப்பு வருது.
ம்.
சரி, ஓகே, அதை பத்தி நம்ம பேசும்போது பட்டாசு பத்தி பேசி ஆகணும்.
எஸ், அந்த வைப் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ எஸ், கண்டிப்பாக.
பட்டாசு கட்டாயம் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைனீஸ் நியூ இயர் நம்ம ஏன் செலிப்ரேட் பண்ணுறோன்னு ஒரு ஸ்டாரியே இருக்குது.
ஆமாம்
இப்போ நியான்னு முன்ன ஒரு ஒரு கெட்ட ஒரு இது இருந்துச்சு, ஒரு மிருகம்.
ஆமாம் ஆமாம்
அந்த மிருகம் வந்து என்ன பண்ணா போயிட்டு எல்லாத்தையும் கடிச்சு சாப்பிடும், டிஸ்ட்ராய் பண்ணும்.
கடிச்சு சாப்பிட்றோம்.
அதை விரட்டுறதுக்காக தான் வந்து இந்த பட்டாசு பாய்ச்சது, இந்த தங்களம் தொங்க விடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம செஞ்சது. ஸோ அப்போ அது விரட்டுறதுனால தான் நம்ம சைனீஸ் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணோம். அப்போ அது இல்லைன்னா எப்படி சைனீஸ் நியூ இயர்?
ம்
அப்போ அந்த கெட்டதை விரட்டுறதுக்காக தான் நம்ம பட்டாசு வெடிச்சு நம்ம வந்து இந்த சோப்பு இதெல்லாம் தொங்க விட்டு நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம்.
ம்
ஸோ அது கெட்டது போனது போனது திரும்ப வரக்கூடாதுக்காக நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணுறோம் இப்போ வரைக்கும்.
சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா கொண்டாட்டங்கள் எல்லாமே காலம் காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்குது. முன்ன இப்ப சற்று முன்ன நம்ம சொன்னது போல தோட்டப்புறத்துல எல்லாமே அப்படியே தானா வந்துரும். இப்ப எல்லாமே தனித்தனியா வாழ்றதுனால அந்த ஓப்பன் ஹவுஸ், அந்த திறந்த இல்ல உபசரிப்பு, அந்த குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டாடுறதுன்னு எப்படி காலகட்டங்கள் எல்லாமே மாறிடுச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேருமே சொல்லுங்க, கடந்த காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் இந்த சீன பிறநாள் கொண்டாட்டங்கள் எப்படி மாறி இருக்கு? அப்படியேதான் இருக்கா, இல்ல பரம் பாரம்பரியமா நீங்க அது போலதான் இருக்காங்களா? உங்களுடைய பார்வை நீங்க சொல்லுங்க அத்தை முதல்ல.
என்னோட பார்வைக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காலத்தில் வந்து எந்த பலகாரமாக இருந்தாலும் சரி, இப்போ அந்த குவே பாக்குல்னு சொல்லுவாங்கள்ல, அது கூட வந்து நம்ம அந்த காலத்தில் வந்து சொந்தமாக தான் செஞ்சோம்.
ம்
அந்த குவே காப்பேட்டு நிறைய விஷயங்களை வந்து வீட்டில் வந்து எல்லாம் சொந்தமாக செய்ய ஆரம்பித்தோம். அப்போ நாடு வளர்ச்சி அடைய நம்மளும் சேர்ந்து அது கூட ஒட்டி போகும்போது நேரம் பற்றாத குறையா, ஏன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் பற்றாத குறையாக வந்து இப்போல்லாம் வந்து அதெல்லாம் மறந்து போச்சு.
சேர்ந்து
இப்போ எப்படி பலகாரம் செய்கிறதுன்னு கூட புது தலைமுறைக்கு வந்து தெரியறதில்ல. எல்லாரும் வாங்கிடுறது அந்த பலகாரங்கள்லாம்.
ம்
அந்த காலத்தில் வந்து அப்படிலாம் கிடையாது. நான் எல்லாம் ஒன்றா ஒன்று கூடி தீபாவளி போல தான்.
எல்லாம் ஒண்ணு கூடி செய்யறது தான் அது, தீபாவளி போலதான் ஒண்ணு கூடி.
ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ரீயூனியன் டின்னர் வந்து நிறைய பேர் வந்து இன்னும் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு சொன்னாக்கா பிரிஞ்சிருந்த அந்த சொந்த பந்தங்கள்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது அதோட மகிழ்ச்சி, அதோட சந்தோஷங்களே வந்து வேறு. அந்த தருணம் அது என்றென்றைக்கும் காசு கொடுத்தாலும் பணம் காசு கொடுத்தாலும் அது வராது. அது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அது பின்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்,
சரி, அடுத்ததாக நிச்சயம் நீங்க ஒரு பாட்டு பாடணும், அதுக்கு முன்ன அவர்கிட்ட கேட்டுட்டு வந்துடுறேன்.
கண்டிப்பாக.
நீங்க சொல்லுங்க, அந்த காலம் எப்படி மாறி இருக்கு?
ஓகே ஓகே அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து சின்ன பையனாக இருக்கும் போது அப்பா தான் வந்து சைனீஸ் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவார்.
ம்
ஸோ நம்ம பாட்டி வீட்டு போகும்போது எல்லாமே வந்து ரெடியாக இருக்கும் நம்மளுக்கு. போயிட்டு மக்கான் பஸ்ஸை சாப்பிட்டுட்டு அங்கே அம்பா கொடுத்தோன்னா அந்த அம்பாவை இது பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு நம்ம எல்லாத்துக்கும் சித்தப்பா எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அது ஒரு பெரிய ஹாப்பியாக இருக்கும். பட் இப்போ உள்ளது பார்த்தீங்கன்னா economy changes, social is changes, everything is change. So அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா still we are celebrating with very முறையாக தான் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். பட் விரலுக்கு ஏற்ற வீக்கம் மாதிரி எக்கானமிக்ஸ் தகுந்த மாதிரி நம்ம, பட் அந்த ஹாப்பினஸ் வந்து ஃபேமிலியோடு செலிப்ரேட் பண்ணும்போது அதுதான் நம்மளுக்கு முக்கியம்.
ம்
அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் வந்து அப்பா எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாரோ அது இந்த சாப்பாடு இந்த தான் சாப்பிடணும், நம்ம இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், இப்போ வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், இப்போ வரைக்கும் நாங்கள் நல்லா ஹாப்பியாக தான் இருக்கிறோம்.
ம்
ஸோ அதனால் வந்து இது இன்னொன்று தொடர்ந்துச்சுனாக்கா ஜஸ்ட் நம்ம இன்னும் ஹாப்பியாகவும் இன்னும் நல்லா சந்தோஷமாகவும் இருப்போம்.
சரி, இந்த பாரம்பரியத்தை தொடர்ந்து கொண்டுட்டே வரீங்க. சரி, நேயர் விருப்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஆத்தவங்க பாடணும் பாடணும் பாடணும்னு. நீங்க பாடிதான் ஆகணும் ஒரு பாட்டு. நிகழ்ச்சிக்கு நம்ம இறுதி தருணத்துக்கு வந்துட்டோம்.
கண்டிப்பாக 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 நேயர்களுக்காக கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடல் எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்த பாடல்.
ஒரு
ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா.
எல்லாம் ஒன்று மனசாட்சி, தெய்வத்தின் சாட்சியம்மா,
நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கும் சாட்சியம்மா.
அது சாட்சியம்மா,
அப்படியே இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கலாம் கண்ணதாசன் வரிகள் உங்க குரல்ல. சரி, நிறைய விஷயங்கள் இந்த அரை மணி நேரத்துல பார்வை நிகழ்ச்சிக்கு வந்து எங்களோடு கலந்து கொண்டு சீன பெருநாள் கொண்டாட்டம்னா என்ன, ஆஹ் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் எங்களோடு பகிர்ந்து கொட்டீங்க. தொடர்ந்து Bernama செய்திகளுக்கு நீங்க நிறைய முறை வந்திருக்கீங்க, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்,
இந்த ஆண்டும் ஆஹ் உங்களுடைய அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப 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 நன்றி. வாய்ப்பிருந்தால் நாம் மீண்டும் சந்திப்போம்.
வணக்கம்.
வணக்கம்.
ஆக சீன பெருநாள் என்று சொல்லும் போது நிச்சயமாக மலேசியாவில் மூவின மக்கள் மட்டுமின்றி எல்லாருமே சேர்ந்து மிகவும் விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற காலகட்டம். ஆக இது வெறும் மூன்று நாள் கொண்டாட்டம் மட்டுமல்ல, சீன பெருநாள் முடிந்து விட்டாலும் கூட தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்கு இந்த கொண்டாட்டம் தொடர்வதால் பார்வை கலந்துரையாடல் அங்கத்தில் நாம் அது குறித்து இன்று பேசியிருக்கின்றோம். ஒவ்வொரு வாரமும் இது போன்று பல்வேறு தலைப்புகள் தொட்டு நாம் பேச போகின்றோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் எங்களோடு இணைந்திருங்கள். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். நன்றி. விடைபெறுகிறேன். நான் யமுனா வேலாயுதம்.